எலும்பும் கொழுப்பும் சேர்த்து நம்ம மட்டன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான எலும்பும் நல்லா இங்கே பாருங்கள், கால் எலும்பு, நல்ல எலும்பு சொல்லுவோம்ல, அந்த எலும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, புளி ஊற வ பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய், லவங்கம், பிரியாணி இலை. ஒரு குக்கரில் எண்ணெய் காஞ்சோடனே மசாலா பொருள் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும் தக்காளி. இப்போ வந்து புதினா கொத்தமல்லி ஆஞ்சி கழுவி வச்சுருக்கோம், அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து எலும்பையும் கொழுப்பையும் இதுலேயே ஆட் பண்ணிக்குவோம். இது கூடயே நம்மளோட மசாலா.